Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூருக்கு அருகே உள்ள குமாரபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி எட்டு வயதான பெரியசாமி. அதே பகுதியில் வெல்டிங் பட்டறையும் ஒர்க் ஷாப்பும் வைத்து நடத்தி வருகிறார். இவருடைய மனைவி பார்வதி. இவருக்கு முப்பத்தி மூன்று வயது. இந்த தம்பதிக்கு எட்டு வயதில் ஸ்ரீதேவ் என்ற மகனும் மூன்று வயதில் ஆதிரா என்ற மகளும் உள்ளனர். தற்போது பள்ளி விடுமுறை என்பதால் சிறுவன் ஸ்ரீதேவ் முக்காணியில் உள்ள தனது தாத்தா வீட்டுக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த எட்டாம் தேதி காலையில் பெரியசாமி வழக்கம் போல வெல்டிங் பட்டறைக்கு பணிக்கு சென்றுள்ளார். பார்வதியும் குழந்தை ஆதிராவும் மட்டும் வீட்டில் தனியே இருந்துள்ளனர். இதனிடையே மாலை ஆறு மணி அளவில் பெரியசாமியின் வீட்டிலிருந்து திடீரென அலறல் சத்தம் கேட்டுள்ளது. இதை கேட்ட அக்கம்பக்கத்தினர் உடனடியாக வீட்டுக்கு சென்று பார்த்தபோது குழந்தை ஆதிரா மூச்சு பேச்சில்லாமல் இருந்துள்ளார். அவருக்கு அருகில் தாய் பார்வதி கதறியபடி உட்கார்ந்திருந்துள்ளார். இதை அடுத்து உடனடியாக குழந்தை ஆதிராவை மீட்டு திருச்செந்தூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த Tiruchendur D S P Maheshkumar, police inspector Innoskumar தலைமையிலான போலீசார் குழந்தை ஆதிரா உயிரிழந்தது குறித்து தாய் பார்வதியை தனியே அழைத்துச் சென்று விசாரித்துள்ளனர். இது தொடர்பாக பார்வதி கூறுகையில், சம்பவத்தன்று தானும் குழந்தை ஆதிராவுடன் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது திடீரென குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டு கண்விழித்து பார்த்தபோது வீட்டுக்குள் நின்று கொண்டிருந்த டிப்டாப்பான மர்ம நபர் ஒருவர் குழந்தை ஆதிராவின் கழுத்தை நெரித்தவாறு தன்னிடம் இருந்த தாலிச் சங்கிலியை கேட்டு மிரட்டினார். இதனால் அதிர்ச்சி அடைந்த நான் என் கழுத்தில் கிடந்த தாலிச் சங்கிலியை கழட்டி கொடுத்தேன். உடனே அந்த மர்ம நபர் குழந்தை ஆதிராவை கீழே இறக்கிவிட்ட போது குழந்தை மூச்சு பேச்சில்லாமல் குப்புற விழுந்தது. இதை கண்ட அந்த மர்ம நபர் தாலி சங்கிலியை அங்கேயே போட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிவித்திருந்தார். இந்த கொடூர கொலை சம்பவத்தில் போலீசார் வீட்டிலுள்ள தடயங்களை கைப்பற்றி அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். அத்தோடு குழந்தை ஆதிராவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துவிட்டு டிஎஸ்பி மகேஷ்குமார் தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைத்து பல்வேறு கோணங்களில் விசாரணையை துரிதப்படுத்தியுள்ளனர். இதனிடையே இந்த சம்பவத்தில் அதிரடி திருப்பமாக ஆதிராவின் தாய் பார்வதி மீது போலீசாருக்கு சந்தேகம் திரும்பியது. இதையடுத்து அவரை போலீசார் மீண்டும் விசாரணை செய்தனர். பார்வதியை சந்தேக வலயத்தில் கொண்டு வந்த போலீசார் அவரிடம் விடிய விடிய விசாரணை நடத்தியுள்ளனர். இது குறித்து திருச்செந்தூர் போலீசார் கூறுகையில், இது நகைக்காக நடந்த கொலை என கூறுவதில் உண்மை இருப்பதாக தெரியவில்லை. பார்வதி அளித்த வாக்குமூலத்தின்படி வீட்டுக்குள் ஊடுருவிய மர்ம நபர் குறித்தும் விசாரணை போய்க் கொண்டிருக்கிறது. பார்வதி கடந்த ஓராண்டாக மனநலம் பாதிக்கப்பட்டு திருநெல்வேலியில் உள்ள மனநல மருத்துவ மையத்தில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக குற்றவாளிகளை அடையாளம் காண்பதற்காக போலீஸ் டீம் காத்திருக்கிறது என தெரிவித்தனர். நகைக்காக தனது பெண் குழந்தை கொலை செய்யப்பட்டதாக தாய் வாக்குமூலம் அளித்திருந்த சம்பவத்தில் குழந்தையின் தாயே தற்போது கைது செய்யப்பட்டு விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டுள்ள சம்பவம் திருச்செந்தூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.